கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்தசி. காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் பௌர்ணமி. கேட்டை நட்சத்திரம். மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று இரண்டு நாளிகைக்கு. மரண யோகம் முப்பத்தி இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் ரதோற்சவம், திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் முப்பல உற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஏ ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். திதி பௌர்ணமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பதினாறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: ஜீரகத்தை வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் வெற்றி, ரிஷபம் தனம், மிதுனம் வரவு, கடகம் செலவு, சிம்மம் பக்தி, கன்னி சோர்வு, துலாம் சாதனை, விருச்சகம் புகழ், தனுசு சிந்தனை, மகரம் பிரமை, கும்பம் திறமை, மீனம் அசதி.